சார் என்னாச்சு, ஏன் இவ்வளோ சோகமாக உட்காந்துருக்கீங்க? பொண்டாட்டி என்னையும் பம்பையும் தூக்கி வெளியே போட்டா சார். என்னது, பொண்டாட்டி உங்களையும் மோட்டரையும் தூக்கி வெளியே போட்டாளா? ஏன் சார்? அது ஒன்றும் இல்லை சார், பம்பு வந்து ஆன் பண்ணிட்டா, பொண்டாட்டி ஆன் பண்ணா ஆஃப் பண்ண மறந்துட்டா சார், பம்பு வீணாக போச்சு சார். அது சரி சார், பம்பு ரிப்பேராக போச்சு, ஆனால் உங்களையும் பம்பையும் ஏன் தூக்கி உங்கள் ஒய்ஃப் வெளியே போட்டாங்க? ஏம்மா பம்பு ஆஃப் பண்ண மறந்த அப்படின்னு கேட்டேன் சார். என்னையும் பம்பையும் தூக்கி வெளியே போட்டார் சார். நான் என்ன சார் பண்ணுவேன்? இந்த பிரச்சனை வந்து எப்படி சார் வெளியே வருவேன்? ரொம்ப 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 முக்கியமான இந்த வீடியோ தயவு செஞ்சு ஃபுல்லாக பாருங்கள். வீட்டில் கண்டிப்பாக பிரச்சனை வராது. இன்றைக்கி வீட்டில் என்ன நடக்குன்னு கேட்டிங்கன்னா, காலங்காத்தால் எழுந்திங்கன்னா நீங்கள் ஒரு பக்கம் பரபரப்பாக ஆஃபீஸ் கிளம்புவீங்க, குழந்தைங்க ஒரு பரப்பாக பரபரப்பாக ஸ்கூலுக்கு கிளம்புவாங்க. வீட்டில் ஒய்ஃப் என்ன பண்ணுவாங்க, சமையல் செய்கிறதா, அவருக்கு துண்டை கொடுக்குறதா, பிள்ளைக்கு யூனிஃபார்ம் போடுறதா, இந்த மாதிரி பரபரப்பான சுச்சுவேஷனில் எல்லா வீட்லேயும் நடக்கிற பெரிய தப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, தண்ணி மோட்ரை போட்டாங்கன்னா ஆஃப் பண்ண மறந்துடுறாங்க. ஏன்னா அவங்க மோட்ரு போட்டு அந்த இடத்துல நிற்க முடியாது, ஒரு 5 நிமிஷம் நிற்க முடியாது. நின்றாங்கன்னா மற்ற வேலை போயிடும். இங்கே சட்டியை பார்த்துட்டு இருப்பாங்க, அந்த பக்கம் எல்லா வேலையும் அப்படியே பம்பரமாக சுற்றிக்கிட்ட காலகட்டத்தில் மோட்டரை போட்டாங்கன்னா ஆஃப் பண்ண மறந்துடுறாங்க. இதனால என்ன பிரச்சனை ஆகும்னு கேட்டிங்கன்னா, மோட்டரோட காயில் எரிஞ்சு போயிடும். புரிஞ்சுங்களா? ஒரு மோட்டருக்கு ஏதாச்சும் ஒரு அந்த ப்ரொப்பல்லர் சுத்தம் பண்ணி அது வீணாக போயிடும், இல்லை காயில் எரிஞ்சு போயிடும், ஏதாச்சும் ஒரு பிரச்சனை ஆகி போயிடும். இதனால் உங்கள் மாதத்தில் பட்ஜெட்டில் வந்து இடிக்கும். குறைஞ்சபட்சம் 1000, 2000, 3000 இந்த மாதிரி செலவு பண்ணிகிட்டே இருக்க முடியாதுல்ல. ஸோ அதுக்குன்னு வந்து இப்போ உங்கள் ஒய்ஃப்ட்ட மல்லு கட்டவும் முடியாது. ஏன்னா மல்லு கட்ட போட்டிங்கன்னா தோசை சுட்டுருப்போம், அந்த கரண்டிலே வந்து சூடு வச்சுருவாங்க. அதனால் உங்களுக்கு அந்த பிரச்சனை சால்வ் பண்ணால் இந்த மாதிரி ஒரு புதுமையான ஒரு இது போர்டு விற்கிறாங்க. இது என்னன்றதை டீட்டெயிலாக நம்ம பேசுவோம். இதை நீங்கள் வாங்கி மாட்டிட்டீங்கன்னா நீங்கள் பம்புக்கு ஆன் பண்ணவும் தேவை கிடையாது, ஆஃப் பண்ணவும் தேவை கிடையாது. அது வேலை அதுவாக பார்த்துக்கிறோம். ஓகேங்களா? இதுக்கு 10 வருஷம் லைஃப் இருக்குது, 1 இயர் ரீப்ளேஸ்மெண்ட் கேரண்டி இருக்குது, 2 வருஷம் சர்வீஸ் வாரண்டி இருக்குது. அதனால் வந்து நம்பி வாங்கலாம். கவர்மெண்ட் அப்ரூவோட இருக்குது. இந்த மாதிரிலாம் தருவாங்க. ஓகேங்களா? ஸோ இதை பற்றின டீட்டெயிலான வீடியோவில் இந்த வீடியோவில் பேச ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ரொம்ப காஸ்ட்லாம் கிடையாதுங்க. அதிகபட்சமே இதில் வந்து 3000 ரூபா தான். ஓகேங்களா? அதிகபட்சமே 3000 ரூபா தான். ஸோ எந்த ஒரு வீட்டுக்கும் சரி, அதாவது மிடில் கிளாஸ் ஃபேமிலியாக இருந்தாலும் சரி, ஹை கிளாஸ் யார் வேணாலும் மாற்றக்கூடிய இதில் தான் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இதுங்க. எனக்கும் எங்கள் வீட்டுக்கு வந்து ஒரு முக்கியமான பிரச்சனை இருந்துச்சு. அதாவது என் வீட்டுக்குள்ளே பாரு யார் வீட்லேயும் இருக்காது. ஏன்னா என் வீட்டில் போரிங்கும் கிடையாது, பெரிய சம்பு தொட்டியும் கிடையாது, கிணறும் கிடையாது. என் வீட்டில் என்னென்னா பஞ்சாயத்து தண்ணி, கவர்மெண்ட்லேருந்து வர தண்ணியை நான் 2 டேங்கில் பிடிச்சி வச்சு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ அந்த மாதிரி இல்லை சுச்சுவேஷனு கூட கீழே தண்ணி காலியானாலும் ஆஃப் ஆகும், மேலே தண்ணி ஃபுல்லானாலும் ஆஃப் ஆகும். அந்த மாதிரியான ஒரு டெக்னாலஜி இருக்கனால நானே என் வீட்டுக்கு வாங்கணும் ஒரு ஐடியாவில் தான் வந்தேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு நான் போகிறேன், உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாகும். சர்வீஸும் நல்லா பண்ணுறாங்க, கவர்மெண்ட் அப்ரூவோடு இருக்குது. இதை பற்றி நான் ஃபுல் டீட்டெயில் இந்த வீடியோ நான் சொல்கிறேன். வேணும் கண்டிப்பாக எல்லாத்துக்கும் இந்த வீடியோ வந்து ரொம்ப முக்கியமான வீடியோ, தயவு செஞ்சு ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்க்குறது மட்டும் கிடையாதுங்க, உங்கள் நண்பர்கள் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. இது வந்து யாருக்கெல்லாம் போடலாம் அப்படின்றதையும் சொல்லிடுறேன். புது வீடு கட்டிக்கிட்டு இருக்கணும் போடலாங்க. ஆல்ரெடி கட்டி நான் பொழப்ப நடத்திக்கிட்டு இருக்கேன், அவங்களும் போடலாம். அதனால் எல்லாத்துக்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ மூலமாக சோசியல் மெசேஜ் சொல்ல வர கிடையாதுங்க. ஜஸ்ட்டு சிம்பிள். இந்த உங்களோட மறதிக்கு இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் மோட்டராக போடவும் தேவை கிடையாது, ஆஃப் பண்ணவும் தேவை கிடையாது. அதுக்கு தான் இந்த மிஷின் கண்டுபிடிச்சிருக்காங்க. சின்னதாக ஒரு ஸ்டார்டர் தான். இதை வாங்கி உங்கள் வீட்டில் மாட்டிட்டீங்கன்னா உங்களோட மறதிக்கும் பிரச்சனை கிடையாது, வீட்டில் சண்டையே வராது. ஓகேங்களா? ஸோ அதுக்காண்டி தான் இந்த மிஷின். இதை வச்சு நான் வந்து சோசியல் மெசேஜ் சொல்ல போகிறேன். தண்ணியை பஞ்சத்தை கட்டுப்படுத்த எதுவுமே கிடையாதுங்க. உங்கள் மறதிக்கு தீர்வு இதுதான். ஓகேங்களா? நிம்மதியாக உங்கள் வாழ்க்கையை நீங்கள் பாட்டு போனால் அது வேலையை அது பார்த்துக்கிட்டே இருக்கும். 10 வருஷம் லைஃப் இருக்குது. என்ஜாயாக உங்கள் ஃபேமிலியை ரன் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சார் வணக்கம்.
வணக்கம் sir.
உங்கள் பேர் என்னங்க?
Bala Manikandan.
Bala மணிங்க.
Manikandan,
உங்கள் கம்பெனி பேர் வந்து Born Expert India Service OPC private limited நம்ம சொல்கிறீங்க.
OPC private limited.
நீங்கள் வந்து விற்கிறது இந்த ஒரு எலக்ட்ரிக்கல் சுவிட்ச் ஸ்டார்டர் விற்கிறீங்க,
இது வந்து பார்த்தீங்கன்னா water level controller.
Water level controller, அதாவது மறதியை மறக்கடிக்கிற ஒரு ஸ்டார்டர்.
ஆமாம், போக்கி ஸ்டார்டர்.
மறதி பிரச்சனை ஒன்று. ஏன்னா நிறைய வீட்டில் நிறைய ஒவ்வொருத்தரும் இந்த வீடியோ பாரு ஒவ்வொருத்தரும் இதை அனுபவிச்சிருப்பீங்க.
கண்டிப்பாக
தண்ணி பம்பு போட்டிருப்பாங்க, ஆஃப் பண்ண மறந்துடுவாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
இது வந்து அன்றாட வாழ்க்கை எல்லாத்துக்கும். அதை வந்து நீங்கள் ஒரு தீர்வை வந்து கண்டுபிடிச்சிருக்கீங்க. இது நீங்களே கண்டுபிடிச்சது தான்.
கண்டிப்பாக. ஆமாம், ஓன் மேனுஃபேக்சரிங் தான் இது.
சரி, ஓகே.
முழுக்க முழுக்க இது டிசைன்லேருந்து பிசிபிலேருந்து ஆரம்பித்து ஃபுல் அவுட்புட் வரைக்கும் நம்ம தான் பண்ணிடுவோம்.
சரி, அப்போது மக்கள் வந்து இந்த வீடியோ பார்க்க முன்னாடி இது இல்லை, இது வாங்கி மாட்டலாமா, இதனால் நமக்கு எதுவும் பிரச்சனை ஏற்படுமான்னு ஒரு மைண்டில் இருக்கும்.
ஆமாம்,
அதுக்கு உண்டான சர்டிஃபிகேஷன் கவர்மெண்ட் மூலிமா ஏதாச்சும் ஏன்?
கண்டிப்பாக. நம்ம வாட்டர் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் சொல்லிட்டு ஸ்டார்ட் அப் இந்தியா ஸ்கீமில் நம்ம டாப் 3ல இருக்கோம் இந்தியாவில்.
ம். ஓ, டாப் 3 இருக்கீங்க.
அதுக்கு உண்டான சர்டிஃபிகேஷன் தான் இது, DIPP certificate.
சரி, இது Okay, start up India அப்படின்றவங்க சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
இந்த சர்டிஃபிகேட்லேருந்து என்ன என்ன சொல்லியிருக்காங்க சர்டிஃபிகேட் மூலமாக உங்களுக்கு?
மெயினாக என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டார்ட் அப் தொடங்குற கம்பெனி ஒரு புதுவாக ஒரு ப்ராடக்டை ரெடி பண்ணுறாங்கன்னா கவர்மெண்ட் வந்து அது நல்ல ப்ராடக்டாக இருந்தால் தான் ஃபண்டிங்க்கே வருவாங்க.
ஓகே ஓகே ஓகே. இல்லை, கவர்மெண்ட் ஃபண்டிங்னா உங்களுக்கு பணம் கொடுப்பாங்களா?
நீங்கள் பண்ணுங்க, இது மக்களுக்கு உதவுங்க, பணம் கொடுக்குறாங்க.
ஓ, அப்படியா?
இது ஃபண்டிங்கில் தான் இந்த 6 மாடலுமே டிசைன் ஆச்சு.
இது புதுசாக இருக்கேப்பா. அப்போ கவர்மெண்ட்டு இது பண்ணுங்கன்னு பணம் கொடுப்பாங்களா?
ஒரு ஆமாம், இப்போ ஒரு தண்ணி வேஸ்டேஜ் ஆகுங்கிறது இது சோஷியல் தான்.
ஆமாம், கண்டிப்பாக அவங்களுக்கு social.
நம்ம அவங்களுக்கு இது சோஷியல்.
ஓகே,
இது வந்து ஆனால் நம்மளை அறியாமல் ஒரு சோஷியல் சர்வீஸ் பண்ணுறோம்.
correct correct correct.
நாங்கள் ஒரு பிஸ்னஸ்,
சரி, அப்போ இதனால் கவர்மெண்ட்டுக்கு என்ன பெனிஃபிட் இருக்குது?
கவர்மெண்ட் என்னென்னா தண்ணி பஞ்சம் பண்ணி கொடுக்குறோம் இல்லையா?
ஓ, அதனால அவங்களுக்கு ஃப்ரீ ஃபண்ட் உங்களுக்கு கொடுக்குறாங்களா?
ஒன்றுமே இல்லை. இந்த போன மாதம் டெல்லியில் தண்ணி பஞ்சம்னு சொல்லி ஒவ்வொருத்தவங்க வீட்டுக்கு 2000 ஃபைன் போட்டாங்க.
ஆ.
ஓவர்ஃப்ளோ ஆச்சுன்னா, டேங்க் ஓவர்ஃப்ளோ ஆச்சுன்னா.
ஓ, ஓகே ஓகே. அதுக்கு
மார்ச் 29, 2024 நியூஸ் அப்டேட் எடுத்து பார்க்க சொல்லுங்கள்.
ஓகே, அந்த பிரச்சனைலாம் இருக்குது.
இருக்குது,
அதனால் கவர்மெண்ட் உங்களுக்கு ஃபண்ட் பண்ணுறாங்க.
ஃபண்ட் பண்ணுறாங்க.
ஃபண்ட் பண்ணாங்கன்னா எப்படி பண்ணுறாங்க எனக்கு புரியல.
இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து start up India company ஆரம்பித்து இது 4வது வருஷம் ரன் ஆகிட்டு இருக்குது.
okay, சரிங்க.
ஆல்மோஸ்ட் ஃபஸ்ட்டு நாங்கள் ஸ்டார்ட் அப் பண்ணும்போது எங்களுடைய காலேஜ் முடிச்ச உடனேயுமே இது ஒரு ஸ்கீமாக ரெடி பண்ணோம். இதை ப்ரொப்போசல் கொண்டு போனோம்.
சரி, ஓகே, அந்த ஐடியா கொண்டு போனீங்க.
ஃபஸ்ட்டு ஐடியா கொண்டு போய் நாங்கள் ப்ரொப்போஸ் பண்ணோம்.
சரி, ஓகே
ப்ரொப்போஸ் பண்ணும்போது அவங்க போர்ட்ஃபோலியோ பார்ப்பாங்க. நம்ம போர்ட்ஃபோலியோ, நம்ம டேட்டா பேஸ் என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஏது பண்ணியிருக்காங்க, இது நல்லா இருக்குது இந்த ப்ராடக்ட்டு, இது மக்களுக்கு தேவையாக இருக்குமா, இது வியாபார ரீதியாக மட்டும் போகுதா இல்லை மக்களுக்கு தேவையான ரீதியாக போகுதா, ரெண்டுமே பார்ப்பாங்க.
ஓகே ஓ ஓகே. ஆ. ஓகே. ஆ, அதை பார்ப்பாங்க. சரி.
இது வியாபார ரீதியாகவும் ஓகே தான், மக்களுக்கு 50% இது கண்டிப்பான முறைக்கு தேவைங்கிற எலிஜிபிலிட்டிக்குள்ளே இருந்தால் மட்டும்தான் இது ப்ராடக்டாக இந்த சீலே குத்துவாங்க.
ம். சரி, அந்த ஃபண்டிங்ன்றது அவங்க லோனாக கொடுக்குறாங்களா?
இது லோன் தான், லோன் அதில் வந்து
லோன், அதையும் அதான் மக்கள் ஏன்னா ஃப்ரீயாக கொடுக்குறாங்க போல கவர்மெண்ட் அப்படின்னால லோன் கொடுக்குறாங்க.
அப்படி இல்லை, லோன் கொடுக்குறாங்க. இப்போ எனக்கு வந்து 5 லட்ச ரூபாய் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா எனக்கு மானியம் உண்டு. அதில் இந்த லோன்
மானியமும் இருக்கா? கரெக்ட். இப்போ எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் வாங்கணும் போனாலே மானியமாக கொடுக்குறாங்க, அந்த மாதிரி கிடைக்கலாம்.
மானியம் கொடு, அந்த மாதிரி எனக்கு ஒரு மானியம் உண்டு.
ஸோ அதனால் நல்ல விஷயம் பண்ணுறீங்க, அதனால் கவர்மெண்ட்டோட சப்போர்ட் கிடைக்கிது,
அந்த நல்ல இப்போ இந்த ப்ராடக்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல விஷயம் மக்களுக்கு கொடுக்குறதுன்னு எங்களை அறியாமையே நாங்கள் கொஞ்ச நாள் கழிச்சு தான் தெரிஞ்சுக்கிட்டோம்.
தெரிஞ்சுக்கிட்டீங்க. அதனால் கவர்மெண்ட்டுக்கு முன்னாடியே தெரிஞ்சனால உங்களுக்கு ஃபண்டிங் பண்ண ரெடியாக இருக்காங்க.
அவங்க ஃபண்டிங் பண்ண ஆரம்பித்தாங்க.
சரி, அதை முடிச்சிருவோம். இதுக்கு மேலே டீட்டெயில் வேணும்னா அவர்கிட்ட கேட்டுங்க. ஏன்னா வீடு முக்கியமான கண்டுட்டு போயிடுவோம். சார், இது என்ன சார்? முதல்ல ரெண்டு கையில் இருக்குது, இது என்ன?
இது என்னன்னு பார்த்தீங்கன்னா சார், இது ஃப்ளோட் சுவிட்சுன்னு சொல்லுவாங்க சார்.
ஓகே, இந்த மிதக்கும் சென்சாருங்களா இது?
மிதக்கும் சென்சார்.
சரி, இதை வந்து நம்ம தண்ணி தாங்கிக்குள்ளே போடுவோம், நீங்கள் போடுவீங்க.
மிதக்கும் சென்சார். ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா மேலே tank, over head tank, plastic டேங்காகவும் இருக்கலாம், அது காங்கிரீட் டேங்காகவும் இருக்கலாம்.
Okay okay ஓகே
அதுக்குள்ளே இந்த ஃப்ளோட்டை போட போகிறோம் நம்ம.
ஓகே.
சரிங்களா?
ம்
இந்த ஃப்ளோட் போட்டோன்னே என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இது கூட ஒரு கண்ட்ரோலர் கொடுப்போம்.
ஓகே.
சரிங்களா? இப்போ ஆமாம், உங்கள் வீட்டில் என்ன மோட்டார் இருக்குது?
இது வெளியே இருக்கும், இது தனி டேங்க் உள்ளே இருக்கும். எங்கள் வீட்டில் அதான் அந்த மோட்டர் என்ன கிர்லோஸ்கரா?
நார்மலாக மோனோ பிளாக் மோட்டர் வச்சுருக்கீங்க. கீழே சார் சம்பு தொட்டியிலேருந்து மேலே ஏற மாதிரி மோட்டர் இருக்குது.
ஆமாம் ஆமாம், ரைட்டு.
ஓகே. அதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா சம்பு தொட்டி வச்சுருக்கிறீங்க, மேலே டேங்க் இருக்குது.
ஆ ஆமாம் ஆமாம்.
சம்பு தொட்டிக்குள்ளே இந்த மாதிரி ஒரு ஃப்ளோட் போட்டுக்கோங்க.
இதை உள்ள போட்டுருவீங்க, மேலே டேங்க் உள்ள போட்டுருவீங்க.
அதேமாதிரி இது ஒன்று மேலே டேங்க்குள்ளே போட்டுக்கோங்க.
சரி, ஓகே.
இது ரெண்டுத்துலேயும் பாருங்கள், சம்பு ஃப்ளோட்டு, டேங்க் ஃப்ளோட்டு நீங்களே கனெக்ஷன் பண்ணிடுவீங்க.
ஆ ஆ ரெண்டுமே கொடுத்துரு. Right, okay.
சம்புக்கு 2 ஒயர் போகுது, டேங்க்குக்கு 2 ஒயர் போகுது.
ஆ அதை கனெக்ட் பண்ணிடுவோம்.
எக்ஸ்ட்ரா ஒயர் நீங்கள் போட்டுக்கூடாது. இதில் 2 மீட்டர் நான் கொடுப்பேன் உங்களுக்கு.
சரி, ஓகே ஓகே ஓகே. ஆ ஓகே
இது போக நீங்கள் டேங்க் கொடுக்க வேண்டியதான். இப்போது நீங்கள் மோட்டருக்கு என்ன பண்ணுவீங்க? சுவிட்சு ஆன் பண்ணணுமே ஃபேஸ் நியூட்ரல் உள்ள சப்ளை போய் மோட்டர் ஆன் ஆகும்.
ஓகே.
இதில் நான் என்ன பண்ணுறோன்னா உங்கள் சுவிட்சிலேருந்து இந்த கண்ட்ரோலருக்கு ஃபேஸ் நியூட்ரல் கொடுங்க, இந்த அவுட்புட் ஃபேஸ் நியூட்ரல்லேருந்து கொண்டு போய் உங்கள் மோட்டர் கொடுங்க.
ம் சரி,
இவ்வளோ தான் கனெக்ஷன்.
அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. Simple matter. சரி, மக்களுக்கு இன்னும் சொல்ல, அதாவது ஆல்ரெடி உங்கள் வீட்டில் எல்லா கனெக்ஷனும் முடிச்சிச்சு, இதுக்கு நான் தனியாக கனெக்ஷன் பண்ணணுமோன்னு பயப்பட தேவையில்ல.
ஆமாம்,
சிம்பிள் மெக்கானிசம், யார் வேணாலும் பண்ணலாம்,
சிம்பிள் மெக்கானிசம். ஒரு இதுக்கு ஒயர் எக்ஸ்டெண்ட் பண்ணி போடுறாங்க இல்லையா, Cat 6 cable camera CCTV போகிறாங்க பாருங்க, அந்த மாதிரி மெல்லிசான ஒயர் போகுது.
அவ்வளோதான். ஓகே,
ஏன்னா இதில் கரண்ட் ஒன்றும் தண்ணிக்குள்ளே பாஸ் ஆகாது, பயப்படவே வேண்டாம்.
பாஸ் ஆகாது. ஏன்னா பம்புக்கு ஆல்ரெடி நம்ம பெரிய ஒயர் கொடுத்தாச்சு, இது வந்து வெளியே எக்ஸ்டென்ஸாக ரைட், ஓகே.
கொடுத்தாச்சு. சிக்னல் மட்டும்தான், அந்த இந்த சென்சாருக்கு போகக்கூடிய ஒரு சிக்னல், அவ்வளோதான் போதும்.
அப்போ சின்ன ஒயர் போதும்.
இது பண்ணலாம்.
ஸோ யார் வேணாலும் பண்ணலாம்.
இப்போ இதில் என்ன ஸ்பெஷாலிட்டி வருதுன்னா, இதில் பவர் ஆன் இண்டிகேஷன் இருக்கு இல்லையா, இதுக்குள்ளே ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் போட்டிருக்கோம்.
ஓகே ஓகே,
180லேருந்து 220 வோல்ட் வரைக்கும் இதுக்குள்ளே வரணும். ஸோ டிரான்ஸ்ஃபார்மரில் உங்களுக்கு திடீர்னு கம்பம் கம்பம் அடிச்சிருச்சுன்னா ஹை வோல்டேஜ் உள்ளே வந்தாலும் தடுத்துரும், லோ வோல்டேஜ் கம்மியாக வந்தாலும் தடுத்துரும்.
சரி, ஓகே. ம் ம் ஓகே,
ஏன்னா ஹை வோல்டேஜ் லோ வோல்டேஜ் ஒரு மோட்டருக்கு இருக்கவே கூடாது, கரெக்டான வோல்டேஜில் ஓடணும்.
தடுத்துரும். சரி சரி, இதை வந்து வெளியே மாட்டணுமா? வீட்டுக்கு வெளியே?
இது வந்து நீங்கள் சுவிட்ச் இருக்கு இல்லையா, நீங்கள் எப்போவுமே மோட்டர் ஆன் பண்ண சுவிட்ச் இருக்கு இல்லையா, அது பக்கத்தில் இந்த கண்ட்ரோலர் மாட்டினா போதும்.
ஆ ஆமாம். ஓகே. இது சில வீட்டில் வெளியே இருக்கும் சுவிட்சு. ஸோ வெளியே மாட்டும் போது மழையினால் எதுவும் பாதிப்பு அதெல்லாம் இருக்குங்களா?
ஆமாம், கண்டிப்பாக வந்து இது என்றைக்குமே மழையில் மாட்டக்கூடாது. எந்த ஒரு எலக்ட்ரானிக் பொருளும் சேஃபாக ஒரு வச்சுக்கணும்.
அப்போ அதுக்கு ஒன்றா சேஃபாக வச்சுக்கணும்.
இப்போ இந்த மாதிரி ஸ்டார்டர் வச்சுருப்பாங்க, போர் மோட்டர் ஸ்டார்டர்.
சரி, ஓகே. ம் ஆமாம்.
இந்த மாதிரி போர் மோட்டர் ஸ்டார்டர் கூட இப்படி அட்டாச் பண்ணிக்கிட்டால் போதும்
ஓகே, சேஃப்டியாக வச்சுக்கிட்டால் போதும்.
போதும்.
மற்றபடி எல்லா வேலையும் இது பார்க்கும்.
கண்டிப்பாக. இது என்ன
இது பார்க்குன்றதுக்கு உத்தரவாதம் என்ன கொடுக்குறீங்க?
இது மெயினாக என்னென்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஃப்ளோட்டு உண்டான இன்ஸ்டாலேஷன் வீடியோ எல்லாமே ஒரு கஸ்டமர் கிட்ட வாங்குறாங்கனாலே அவங்களுக்கு இன்ஸ்டாலேஷன் வீடியோ முதல்ல நீங்கள் பாருங்கள், என் பொருளை பற்றி 20 நிமிஷம் அதோடைய ஃபுல் டீட்டெயில் இருக்குது, தெரிஞ்சுக்கிங்க.
ஓகே, பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வாங்கிக்கோங்க.
அதுக்கு வேணும்னா பாருங்க, நான் வந்து வியாபாரத்தை விற்கிறதுக்கு இதை சொல்ல, இன்ஃபர்மேஷன் தகவல் சொல்கிறேன்.
ஓகே, என்னோட ப்ராடக்டை உங்களுக்கு சொல்கிறேன், வேணும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நான் வாங்கிக்கோங்க.
விருப்பம் இருந்தால் வாங்குங்க, அவ்வளோதான்.
வாங்கிக்க, ரைட், ஓகே, சரி, ஓகே ஓகே.
கட்டாயம் கிடையாது, விருப்பம் இருந்தால் வாங்குங்க.
கண்டிப்பான யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான். எனக்கே வாங்கணும்னு சொல்லியிருக்கேன். அவர் ஒரு ஐடியா கொடுத்துருக்காரு. கண்டிப்பாக அதை வாங்கும்போது உங்களுக்கு நான் காட்டுறேன்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சம்பில் தண்ணி ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா மட்டும்தான் இதில் ப்ளூ கலர் லைட் எரியும்.
ஓகே,
சம்பு தண்ணி இல்லைன்னா மோட்ரு ஓடாது. மோட்ரு என்ன ஆன்
நம்ம மோட்ரு போடுறதுக்கு முன்னாடியே வந்து இதெல்லாம் காட்டும், இண்டிகேட்டர் காட்டும்.
இதை நீங்கள் ஆமாம் இண்டிகேட்டர் எல்லாமே காப்பி. இப்போ ஆட்டோமேட்டிக்கலாக இதில் போட்டோம். என்னெல்லாம் பண்ணால் ஃபஸ்ட்டு பவர் ஆன் காமிக்கும்.
ஓகே, சரி,
பவர் ஆன்னா வோல்டேஜ் கரெக்டாக வருதுன்னு அர்த்தம். ரெண்டாவது சம்ப் ஓகேங்கிறது பார்த்தீங்கன்னா கீழே சம்பு தொட்டியில் தண்ணி ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு காமிக்கும்.
அதையும் காட்டும். ஆ,
சப்போஸ் இந்த சம்பில் ப்ளூ லைட் எரியலை அப்படின்னா சம்பு நீங்கள் என்ன தான் மோட்டர் தண்ணி இல்லைனாலும் மோட்டர் எடுக்காது, அதுவே தான் sensor.
எடுக்காது. ஓ, அதுவே ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் பண்ணிக்கணும். Right, okay, super.
so Automatic தானே, ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் இது.
சரி, ஓகே,
இப்போ மோட்ரானுங்கிறது என்ன பார்த்தீங்கன்னா டேங்கில் தண்ணி இல்லைன்னு ஒன்றுமே இது ஆட்டோமேட்டிக்காக மோட்ரான் லைட் எரிய ஆரம்பிச்சு சப்ளை போயிடும் மோட்டருக்கு.
சரி, ஓகே,
ஆட்டோமேட்டிக்காக மோட்டர் ஆன் ஆகி தண்ணி ஃபுல்லான உடனே இந்த மோட்டரானுங்கிற லைட் ஆஃப் ஆயிரும்.
ஓகே. இப்போ இதில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, ஓவராலாக கான்செப்ட் நம்ம போடவும் தேவையில்லை, ஆஃப் பண்ணவும் தேவையில்லை, எல்லா வேலையும் அதே பண்ணிக்கிறோம்,
ஆஃப் பண்ணது இல்லை. அதேமாதிரி சம்பில் தண்ணி இல்லைனாலும் நீங்கள் சம்பை தொட்டி தூக்கி பார்க்கணும்னு அவசியம் இல்லை, அதுவே காட்டிடும்.
அதுவே காட்டிடும். அதை நம்பிக்கை நம்பலாம்,
100% நம்பலாம், 100% நம்பலாம்.
நம்பலாம்.
அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை.
சரி, ஓகே ஓகே. நீங்கள் ஒரு ப்ராடக்ட் தயாரிச்சிருக்கீங்க.
ஆமாம்,
இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகள் இருக்கும்.
கண்டிப்பாக
கண்டிப்பாக எல்லார் வீட்டுக்கும் எனக்கு இந்த மாதிரி, எனக்கு இந்த மாதிரி அப்படின்ற ஒரு ப்ராப்ளம் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதுக்குன்னு நீங்கள் ஒரு 6 மாடல் வச்சுருக்கீங்க, ஓகேங்களா?
கண்டிப்பாக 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 ஆமாம்
இந்த 6 மாடல் என்னன்றதை நீங்களே மக்களுக்கு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள். நான் டிஸ்ட்ராக்ட் பண்ண விரும்பலை.
கண்டிப்பாக.
இதை வந்து மக்களுக்கு தெளிவாக சொல்லிடுங்க.
நீங்களே வரும்போது ஒரு பிரச்சனையோட தான் வந்தீங்க.
ஆமாம், அந்த பிரச்சனையை எனக்கு சால்வ் கொடுத்துட்டீங்க. இப்போ இதில் என்னென்ன இருக்குது, இது யாரெல்லாம் எது எது வாங்கலாம் அப்படின்றதையும் சொல்லிடுங்க.
கண்டிப்பாக. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்மகிட்ட 6 டைப் ஆஃப் மாடல் இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா யூனிவர்சல் கண்ட்ரோலர். இந்த யூனிவர்சல் கண்ட்ரோலருங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு சின்ன செல்ஃப் ரைமிங் மோட்டர், அதாவது சுவிட்சை வச்சு ஆன் பண்ணக்கூடிய மோட்ரு. ஜெட்டு மோட்டரை நீங்கள் சுவிட்ச் வச்சு தான் ஆன் பண்ணுவீங்க. ஒரு செல்ஃப் ரைமிங் மோட்டரை சுவிட்ச் வச்சு தான் ஆன் பண்ணுவீங்க. ஒரு மோனோ பிளாக்கை சுவிட்ச் வச்சு தான் ஆன் பண்ணுவீங்க. ஓப்பனல் சப்பு மட்டும் பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு எம்சிபி வச்சு ஆன் பண்ணுவீங்க. ஒரு கம்ப்ரஸர் மோட்டரை சுவிட்ச் வச்சு ஆன் பண்ணுவீங்க. ஸ்டார்டருங்கிறது பார்த்தீங்கன்னா போர் மோட்டர் தான். இந்த எல்லா டைப் ஆஃப் மோட்டருக்கும், ஒரு சிங்கிள் ஃபேஸ் மோட்டராக இருக்கட்டும், 3 ஃபேஸ் மோட்டராக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் ஒரே மாடலுங்க. ஃபஸ்ட்டு நம்ம BORN EXPERT தயாரித்த ஃபஸ்ட்டு ப்ராடக்ட் இந்த யூனிவர்சல் கண்ட்ரோலர் தான். இந்த யூனிவர்சல் கண்ட்ரோலர் பார்த்தீங்கன்னா 20 HP மோட்டருக்கு நீங்கள் போட்டுக்கலாம். ஆட்டோமேட்டிக்காக தண்ணி குறைஞ்ச ஒன்றுமே ஆன் ஆயிக்குங்க. தண்ணி ஃபுல்லான ஒன்றுமே ஆஃப் ஆயிக்கும். கீழே சம்பில் தண்ணி இல்லைனாலும் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. அதுவே உங்களுக்கு என்ன பண்ணிடும், சம்பில் தண்ணி இல்லைங்கிற இண்டிகேஷன் காமிச்சு மோட்டரை ஓட விடாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லோ வோல்டேஜ் ஹை வோல்டேஜ் சேர்த்து வந்துடுது. இதோடைய விலை பார்த்தீங்கன்னா வெறும் 2300 மட்டும்தான். 1 year replacement warranty, 2 years service warranty, கன்ஃபார்மாக 10 இயர்ஸ் லைஃபோட வரும். இது நாங்கள் சீல் பண்ணி சைன் பண்ணி இந்த வாரண்டி கார்டு உங்கள் பாக்ஸோட வந்துடுது. செகண்ட் மாடல் பார்த்தீங்கன்னா universal dry run buzzer control, same இதே டைப் தான். இதில் ஸ்பெஷலி ஃபார் போர் மென்ஷன் பண்ணியிருக்கேன். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா ஒரு போர் மோட்டர் வந்து 4.5 இன்ச்சு போர் போடுவாங்க. அந்த 4.5 இன்ச்சு போட்டில் 4 இன்ச்சு தான் உள்ளே என்ன பண்ணுவாங்க, மோட்டர் இறக்குறாங்க. அதில் சென்சாரோ, இப்போ நான் ஃப்ளோட் 2 ஃப்ளோட்டு கொடுக்குற மாதிரி சம்பு தொட்டில் போடுற மாதிரி இதில் போட முடியாது. ஸோ அதனால் என்ன பண்ணுறேன்னா தண்ணி போர் மோட்ரு உள்ற இடம், உங்கள் டேங்க்கில் உள்ற இடத்துல சின்னதாக ஒரு 1 இன்ச்சோ 3/4 இன்ச்சு கப்ளிங்க ஒரு சென்சார் கொடுப்போம். அதை நீங்கள் கிளிப்பாக மாட்டிக்கிட்டால் போதும்.
ஃப்ளோட் போடுற இடத்துல ஒரு கிளிப் மாதிரி மாட்டிக்கிட்டால் போதும். தண்ணி கன்டினியூஸாக டச் ஆகிட்டு வந்துகிட்டே இருந்ததுன்னா உங்களுக்கு தண்ணி வருது, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. தண்ணி வரலைங்கிற பட்சத்தில் 2 மினிட்ஸ் டைமர் வச்சுருப்போம் இன்பில்ட்டாகவே. அந்த கண்டினியூட்டி வரலன்னா இமிடியேட்டாக பஸர் சவுண்ட் அடித்து மோட்டரை ஆஃப் பண்ணி விட்டுட்டு உங்களை அந்த பஸரை அடிச்சுட்டே தான் இருக்கும். நீங்கள் மோட்டரை போய் பார்க்குற வரைக்கும், ஏன்னா தண்ணி இல்லைங்கிற தெரிவிச்சும் உங்களுக்கு தெரியணும். அதனால் கண்டினியூஸாக அடிச்சுட்டே இருக்கும், நீங்கள் அதை பார்த்துக்கலாம். மூணாவது மாடல் கம்ப்ரஸர். இந்தியாவிலே நான் திருப்பியும் சாட்டை வந்தோன்னே சொன்னேன், இந்தியாவிலே ஃபஸ்ட்டு கம்ப்ரஸருக்காக வாட்டர் லெவல் கம்பெனி வந்து நம்ம தான் வாட்டர் லெவல் பண்ண கம்பெனி. என்னடா கம்ப்ரஸரில் வந்து என்ன நீங்கள் ஸ்பெஷலாக பண்ணிட்டீங்கன்னு பார்த்தீங்கன்னா solenoid valve. இப்போ கம்ப்ரஸர் மோட்டர் பார்த்தீங்கன்னா ஏர் பம்பிங் மூலிமா, பம்பிங் இதில் மூலியமாக தான் அந்த ஒர்க் ஆகும். பம்பிங் போது ஏர் லாக் ஆகி ரிலீஸ் ஆகும், ஏர் லாக் ஆகி ரிலீஸ் ஆகும். அப்போ நீங்கள் மோட்டரை ஆஃப் பண்ணும்போது என்ன ஆகும்னா ஏர் லாக் ஆகி நிற்கும். அந்த திருப்பி நீங்கள் சப்போஸ் கரண்ட் போயிடுச்சு, இப்போ மோட்டர் ஓடிட்டே இருக்குது, கரண்ட் டக்குன்னு போயிடுச்சு, திருப்பி கரண்ட் டக்குன்னு வருது, அந்நேரம் திருப்பி ஆட்டோமேட்டிக்காக மோட்டர் ஆன் ஆகணும். கம்ப்ரஸர் மோட்டர் அப்படி ஆன் ஆகவே கூடாது. ஏர் ரிலீஸ் பண்ணி விட்டுருணும். ஏர் ரிலீஸ் பண்ணி விட்டுறதுக்கப்புறம் தான் திருப்பி ஆன் பண்ணணும். ஸோ அந்த solenoid valve நமக்கு எக்ஸ்ட்ராவாக போட்டு இந்த வாட்டர் லெவல் கண்ட்ரோலர் கண்டுபிடிச்சி கொடுத்துக்கிறோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2900. அதே மாதிரி இந்த Universal Dry run Buzzer கண்ட்ரோலரும் இதுவும் சேம் ரேட்டு தான். ரெண்டுமே ஒன்றும் பெரிய டிஃப்ரென்ஸ் கிடையாது. இது 2300 தான், இதுவும் 2300 தான். கம்ப்ரஸர் மட்டும் தான் 2900. ஏன்னா solenoid valve மட்டுமே காஸ்ட் நமக்கு 600 ருபீஸ் வருது. அடுத்து பார்த்தீங்கன்னா செமி ஆட்டோமேட்டிக். இந்த செமி ஆட்டோமேட்டிக் பொறுத்த வரைக்கும் சிம்பிளுங்க. எல்லா மோட்டருக்கும் சிங்கிள் ஃபேஸ் மோட்டருக்கும் 3 ஃபேஸ் மோட்ரு, நீங்கள் இண்டஸ்ட்ரி பெரிய மோட்டராக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் மோட்டரை மேனுவலாக இந்த மாதிரி ஒரு பட்டனில் ஆன் பண்ண போகிறீங்க, ஆட்டோமேட்டிக்கில் போட்டு தண்ணி ஃபுல்லாகவே ஆஃப் ஆகிக்க போகுது. தண்ணி நிறைஞ்சால் மட்டும் போதுங்க, நான் மேனுவலாக ஆன் பண்ணிக்கிறேன். ஃபார் எக்ஸாம்பிள் என்கிட்ட அந்த வாடகை வீட்டுக்காரங்க பிரச்சனைன்னு சொல்லி வருவாங்க, மேஜராக ஓனர்ஸ் தான் வருவாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா 4 டேங்க் இருக்குது, 5 டேங்க் இருக்குது, 5 வீட்டுக்காரங்க இருக்கிறாங்க. என்கிட்ட 5 ஈபி லைன் தனித்தனியாக இருக்குது. எனக்கு மோட்டர் ஆன் பண்ணுறாங்க, யார் ஆன் பண்ணாங்கன்னு தெரில, தண்ணி ஓவர்ஃப்ளோ ஆகி போய் வலியுது. சரிங்களா? இப்போ யார் ஆஃப் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இல்லை நான் போடலை நீ போடலன்னு மறந்துடுறாங்க சார். எனக்கு அவங்க யாருனாலும் ஆன் பண்ணிட்டோம் சார், எனக்கு ஆஃப் மட்டும் ஆனால் போதும், இந்த பொருள் போதும். இது பட்ஜெட்டபுளாகவும் இருக்கும். வெறும் 1800 மட்டும்தான் உங்களுக்கு. இது உங்களுக்கு சூப்பராக ஒர்க் ஆகும். சிங்கிள் ஃபேஸ் மோட்டருக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், 3 ஃபேஸ் மோட்டருக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இதுவும் 1 year replacement, 2 year service order வந்துருதுங்க. Next பார்த்தீங்கன்னா டிஜிட்டல். இந்த டிஜிட்டல் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அகேன்ஸ்ட் ஆர்டர் மட்டும்தான், ரொம்ப தேவைப்படுறவங்களுக்கு மட்டும்தான். ஏன்னா இது 3200 வருது, இது 3000 ருபீஸ் கொடுத்துட்ருக்கோம். 3000 இதை லாஸ்ட் ஹை எண்டு மாடல் நம்மகிட்ட. இதில் high voltage, low voltage, dry run, off delay timer, overload protection சொல்லி மோட்டருக்கு தேவையான அனைத்து செட்டிங்ஸும் வந்துடும். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா 3000 வருது நமக்கு. ஸ்பெஷலாக செட்டிங்ஸ் பண்ணிக்கலாம், அவங்களுக்கு என்ன ஆம்ஸ் போடுதோ அதுக்கேற்ற செட்டிங்ஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே இன்பில்ட்டாக செட் ஆகி இருக்கிறது. இது நீங்களாக மேனுவலாக நீங்கள் கையை வச்சு நீங்கள் செட் பண்ணி நீங்கள் ஃபிட் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா வாஷ் டாக் கண்ட்ரோலர். அது என்னடா வாஷ் டாக் கண்ட்ரோலர் பார்த்தீங்கன்னா, இப்போ எல்லா இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஃப்ளோட் போட்டிருப்போம் உங்களுக்கு.
ஃப்ளோட் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் ஆன் ஆஃப் ஆகுது. இதில் எக்ஸ்ட்ரா என்ன பண்ணால் டைமர் ஆட் பண்ணியிருப்போம். 5 நிமிஷம், 10 நிமிஷம், 20 நிமிஷம் உங்கள் டைமரோட சேர்த்து இதில் வரனால வாட்ச் டாக் கண்ட்ரோலர் இது 2500 மட்டும்தான். ஸோ எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா 3 வருஷம் வாரண்டியோடு வருதுங்க. அதே மாதிரி இப்போ எங்கள்கிட்ட வந்து பெரிய பெரிய ப்ராஜெக்ட்ஸ்லாம் வருது. என்னென்னு பார்த்தீங்கன்னா அப்பார்ட்மெண்ட்ஸுக்கு 4 டேங்க்கு, 5 டேங்க்கு. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வால் முத கொண்டு எனக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக திருப்பணும். ஏன்னா 70 வீடு கொண்ட அப்பார்ட்மெண்ட்லாம் இருக்குது. நிறைய வீடியோஸ் நீங்கள் பார்ன் எக்ஸ்பர்ட் போய் பாருங்கள். அப்பார்ட்மெண்ட் பண்ண வீடியோஸ் எல்லாமே பெரிய பெரிய ப்ராஜெக்ட் 1.5 லட்சம், 1.25 லட்சம். அதனால தான் சொல்கிறோம் பார்ன் எக்ஸ்பர்ட் வந்து கவர்மெண்ட் அப்ரூவ்டு. ஒரு ஸ்டார்ட் அப் இந்தியா சர்டிஃபிகேஷன் சாதாரணமாக எந்த கம்பெனிக்குமே கிடைக்காது. நீங்கள் ஒரு வாட்டர் லெவல் கம்பெனி ஒரு ஸ்டார்ட் அப் இந்தியா சர்டிஃபைடு ஆயிருக்குதுன்னா அது இல்லவே இல்லை. நம்ம கம்பெனி ஒரு கவர்மெண்ட்டால் அத்தரைஸ் பண்ணி இது நல்ல ப்ராடக்ட்னு சொல்லி ஒரு கவர்மெண்ட் கொடுத்த பொருளுங்க அது. ஸோ கண்டிப்பாக இந்த பொருள் நல்லா இருக்கும் உங்களுக்கு. கண்டிப்பாக பிரதர் வீட்டுக்கும் நான் இப்போ கொடுக்க போகிறேன். ஸோ கண்டிப்பாக பிரதர் வீட்டுக்கு கொடுக்க போகிறேன். அவரும் மாற்றிட்டு எனக்கு ஃபீட்பேக் கொடுப்பார்.
நல்லா தெளிவாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டீங்க. இப்போ மக்களுக்கு ஒரு டவுட் இருக்கும், நீங்கள் கோயம்புத்தூரில் இருக்கீங்க, நான் எப்படா வாங்குறதுன்னு ஐடியா இருக்கும்.
கண்டிப்பாக. ஆமாம்,
எப்படி வாங்கலாம் அவங்க?
ஆன்லைன் தான் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக. இப்போ நீங்கள் எப்படியுமே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் போட்டிருப்பீங்க, வீடியோலேயே நம்பர் இருக்கும்.
ஆன்லைனில் வாங்கிக்கலாம். ஓகே.
அவங்க அதை கால் பண்ண போகிறாங்க, அவங்க சுச்சுவேஷன் சொல்ல போகிறாங்க, எவ்வளோ ஆகுதுன்னு சொல்ல போகிறோம்.
ம் ம்
அவங்க ஜிபே, ஃபோன்பே இல்லது அக்கௌண்ட்டு, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான், கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது.
ஆ அப்புறம் உங்களை எப்படி நம்பி பணம் போடலாம்?
என்னைய நம்பி எப்படி பணம் போடலான்னா கிட்டத்தட்ட 5 வருஷமாக யூடியூப்பில் என்னைய பார்த்துட்டே இருக்கிறாங்க.
ஆ ஓகே ஓகே
இல்லாட்டா 5 வருஷத்துக்கு முன்னாடி ஏதாவது ஒரு தப்பு பண்ணியிருந்தால் அதில் ஏதாவது வீடியோவில் வந்திருக்கும்.
ஓகே. இல்லை, என்ன நடக்குதுன்னா, நான் வந்து சென்னையில் வீடியோ போடுறேன், கோயம்புத்தூரில் போடுறேன், பெங்களூரில் போடுறேன்.
ம்,
ஆனால் டெல்லியில் என்னை கூப்பிட்றாங்க, அங்கே நான் போடவே மாட்டேன். ஏன்னா அவங்க என்ன முன் பணமாக ஒரு 1000 ரூபா போடுங்க உங்களுக்கு அமிச்சு, அந்த முன் பணம் 10,000 பேர் வாங்கிறாங்க, சொல்லி முடிச்சு. அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க, தமிழால் யாரும் பண்ண மாட்டாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இவர் மேலே உள்ள நம்பிக்கை, உங்கள் நம்பர் தான் கொடுப்பீங்க, உங்கள் கம்பெனி பேரில் தான் இருக்குமா?
ஏன் என்னோட நம்பர் தான் கொடுத்துருப்பேன். என்னோட கம்பெனி பேரில் தான்.
கம்பெனி பேரில்.
நீங்கள் ஜிபேவே பார்த்தீங்கன்னா Born Expert India private limited தான் வரும்.
ஆமாம். ஆ okay, அதுதான் முக்கியம். அதுக்கு தான் அந்த கேள்வி கேட்டேன்.
பேங்கிங் நேம் வந்து Born Expert India private limited.
Okay ஓகே.
Current அக்கௌண்ட்டில் தான் உங்களுக்கு அமௌண்ட்டில் போகும், பில் வந்துடும்.
பணம் போட்டாங்கன்னா எப்போ ப்ராடக்ட் போகும்?
ஆமாம், 1 day delivery.
One day. இன்றைக்கி போட்டாங்கன்னா இன்றைக்கி காலைல போட்டாங்கன்னா நைட்டு போயிடும், நைட்டு போட்டாங்கன்னா அடுத்த நாள் போயிடும்.
அதுதான் அதில் ஹைலைட்டு. நைட்டு போயிடும், அடுத்த நாள் காலைல போயிடும்.
அவங்களுக்கு போய் சேர்க்க ஒரு அதிகபட்சம் 2 நாளில் போய் சேர்ந்துடும்,
ஒன்றும் இல்லை, அதிகபட்சம் 48 ஹவர்ஸ் தான் டைம். நம்ம ஹவர்ஸ் கணக்கு தான் சொல்லணும்.
அவ்வளோதான்.
இதை நம்ம ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே, 2 நாளில் போய் சேர்ந்துடும் உங்களுக்கு அதிகபட்சம். அதனால் பார்த்துங்க, ஆன்லைன் மூலியம் வாங்க. சரி, வாங்கிட்டாங்க, அதை யூஸ் பண்ணுறாங்க.
ம்,
இப்போ எலக்ட்ரிஷனுக்கு எதுவும் பிரச்சனைனா டைரெக்டாக உங்களுக்கு கால் பண்ணி விளக்கம் கேட்டுக்கலாம்.
வீடியோ கால் சப்போர்ட் உண்டு.
நீங்கள் வீடியோ கால் தெளிவு பண்ணலாம்.
வீடியோ கால் சப்போர்ட் உண்டு. நம்ம ஆன்லைன் சர்வீஸ் உண்டு.
சரி, ஓகே. ம்
ஆன்லைன் சர்வீஸ்னு பார்த்தீங்கன்னா இப்போ கஸ்டமர் வந்து ஒரு எலக்ட்ரிஷியன் மூலியமாக கூப்பிட்டு மாட்டுவாங்க.
ம்
டவுட்டுங்கிற நேரத்தில் இமீடியட்டாக அவங்க வீடியோ கால் பண்ணுவாங்க. அதுக்கு தனியாக நம்பர் இருக்குது, 9087300730.
ஏன்னா அது நீங்கள் கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு ஒத்துழைக்கணும்.
கண்டிப்பாக. இல்லை, நாங்கள் இப்போ இந்த 4 இயர்ஸ் ட்ராவலே எங்களுக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க நாங்கள் ஆன்லைன் சேல்ஸ் மட்டும்தான். கேஷ் ஆன் டெலிவரி ஒரு பீஸ் கூட நாங்கள் பண்ணது கிடையாது.
இல்லை ஜி, நான் அதை கேட்க வரல.
ம்,
அதாவது ஒருத்தர் பணம் கொடுத்துட்டாருன்னா ப்ராடக்ட் விற்கணுன்ற மட்டும் நோக்கம் வச்சுக்காதீங்க.
ஆமாம்,
வாங்கினவங்களுக்கு எதுவும் பிரச்சனைனா அவங்களுக்கு தான் நீங்கள் ஃபஸ்ட்டு முன்னுரிமை.
இமீடியட்டாக பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமாம், அதை வந்து செய்யுங்க.
இமீடியட் இமீடியட்டாக பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
ஏன்னா அவங்க மாட்டும் போது எலக்ட்ரிஷியன் கூப்பிட்டு உங்களுக்கு கால் பண்ணும்போது நீங்கள் எடுக்காட்டி அவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க.
அந்த மாதிரி ப்ராப்ளம் இதில் வந்ததே கிடையாது.
பண்ணாதீங்க, அதை நான் முன்னாடி சொல்லிக்கிறேன்.
நாங்கள் ஒன்றும் இல்லை, 3 4 சர்வீஸ் பர்சன்ஸ் இருக்கிறாங்க ஃபோன் பேசுகிறதுக்கு மட்டுமே இருக்காங்க.
ஓகே ஓகே, இருக்காங்க. சரி, ஓகே. சரி, இப்போ வாங்கி மாட்டினதுக்கப்புறம் ப்ராப்ளம் ஆகிப்போச்சு, என்ன பண்ணலாம்?
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ப்ராப்ளம் வர்றது எதனால் வரும்னு சொல்லிடுறேன்.
ஓகே,
அவங்களுக்கு ஒரு வோல்டேஜ் வந்து எலக்ட்ரிக்கல் நார்மல் கம்பவுண்டும் கம்பம் அடிக்கிறது நம்ம இது காப்பாற்றி விட்டுறோம்.
சரி,
ஹை வோல்டேஜ் டிரான்ஸ்ஃபார்மரில் அடிக்கும்போது இயற்கை அது நேச்சுரல் டிசாஸ்டர் மாதிரி உள்ளே அடிக்கும்போது டிரான்ஸ்ஃபார்மர் போயிடும்.
ஓகே,
அப்போ என்ன சொல்லுவோம்னா அவங்க எலக்ட்ரிஷியன் திருப்பி வருவாங்க, ரிமூவ் பண்ணுவாங்க.
சரி.
நான் அட்ரஸ் ஆல்ரெடி சீல் பண்ணி ஒரு கொரியர் கொடுத்துருப்பேன். இம்மிடியட்டாக அந்த அட்ரஸ்க்கு அவங்க என்ன பண்ண போகிறாங்க, ரிட்டன் கொரியர் பண்ண போகிறாங்க. எங்களுக்கு ரிசீவ் ஆகுது. 1 டேயில் நாங்கள் இங்கே ரெடி பண்ணி அனுப்பிச்சி விட்ருவோம்.
இது வந்து ஃபஸ்ட்டு 1 இயருக்கு
இதே 1 இயர்க்குள்ளே, ஆமாம் 1 இயர்க்குள்ளே ஆச்சுன்னா இம்மிடியட்டாக அந்த டிரான்ஸ்ஃபார்மர் தூக்கி போட்டு ரீப்ளேஸ் பண்ணி உடனே அனுப்பிச்சி விட்ருவோம், புதுசாக அனுப்பிச்சி விட்ருவோம்.
புதுசு கொடுத்துருவீங்க, அவங்க அனுப்பணும் தேவையில்ல.
தேவையான இல்லை.
ஓகே,
அதாவது மெயினாக என்னென்னு பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் எனக்கு வந்தால் தான் நாங்கள் என்ன ப்ராப்ளம் தெரியும். ஏன்னா ஒரு சில பேர் என்னென்னா நாங்கள் எங்களை அவங்க எப்படி ட்ரஸ்ட் பண்ணுறாங்களோ அதே மாதிரி தான் அவங்க மெட்டீரியல்.
ஆமாம், அதனால் அனுப்பி விடணும் கண்டிப்பாக. உங்களுக்கு புதுசு அனுப்பிச்சிடுவீங்க.
ஆமாம், ஏன்னா எங்களுக்கு வந்து இங்கே தெரியணும் அவங்க என்ன பிரச்சனைங்கிறது தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நாளைக்கு திருப்பி நான் புது பீஸ் ஒன்று அனுப்பிச்சுட்டேன்னா திருப்பி பிரச்சனைனா திருப்பி அனுப்ப முடியாது.
ஓகே ஓகே, சரி, ஓகே. அப்போது 1 இயருக்குள்ள பிரச்சனைனா அவங்க உங்களுக்கு அமுச்சு விட்டாங்கன்னா புதுசு அனுப்பிச்சிடுவீங்க.
புதுசு அனுப்பிச்சு விட்ருவோம்,
அதுக்கு மேலே பிரச்சனைனா சர்வீஸ் பண்ணி கொடுப்பீங்க.
சர்வீஸ் பண்ணி கொடுப்போம்.
அதுக்கு சார்ஜா?
செகண்ட் இயர் தேர்ட் Free service 3 வருஷத்துக்குமே அவங்களுக்கு ஃப்ரீ தான், ஃப்ரீயாக தான் பண்ணுறேன்.
free service, 3 வருஷத்துக்கு ஃப்ரீ, ஃப்ரீயாக பண்ணுறீங்க. ஸோ இதுக்காகவே நீங்கள் வந்து தாராளமாக வாங்கலாம்.
என்ன இதில் நாங்கள் என்ன ஏன் எதனால் வந்து ஆன்லைன் ப்ராசஸ் கொண்டு வந்தோம்னா, நான் தான் சொன்னேன் திருப்பி திருப்பி நாங்கள் வந்து ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனி, நாங்கள் ஒரு கேஷ் ஆன் டெலிவரிங்கிற ப்ராசஸை முழுக்க கொண்டு போக முடியாது.
ஓகே ஓகே, ம் ம் ம்
ஒவ்வொரு பில்லிங்கும் அக்கௌண்டபிள், புரியுதுங்களா? நான் கையில் கேஷ்ன்னு வாங்க முடியாது என்னால், புரியுதுங்களா?
சரி, ம்,
எனக்கு எல்லாமே ஆன்லைன் பேமெண்ட்டாக மட்டும்தான் இதில் வரும். நெக்ஸ்ட் செகண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆன்லைன் வீடியோ கால் சப்போர்ட் நாங்கள் கொண்டு வந்தது 4 வருஷத்துலேயே எங்களுக்கு அதிகப்படியான ரெஸ்பான்ஸு.
சூப்பரு. ம்,
எல்லா எலக்ட்ரிஷியன் கையிலையும் இன்றைக்கி ஸ்மார்ட் மொபைல் இருக்குது, எல்லார்ட்டையுமே மொபைல் இருக்குது, ஸ்மார்ட் மொபைல்.
கரெக்டு.
வீடியோ பார்க்குறாங்க, அண்ணா எனக்கு இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருக்குது, இதை சால்வ் பண்ணிக்கலாமாண்ணே, நான் கஸ்டமர்கிட்ட பேசுவேன், லைனில் வரேன். உடனே பேசுவாங்க. அவங்க எனக்கு இமீடியட்டாக கூப்பிடுறாங்க, சார் நான் கஸ்டமர்கிட்ட கன்வின்ஸ் பண்ணுறேன் சார், எனக்கு உடனே ஒரு டீலர் மாதிரி கொடுத்துருங்கன்றாங்க.
ஓ, அந்த மாதிரி கூட பண்ணுறாங்க.
அவங்க என்ன பண்ணிடுவாங்கன்னா அந்த மைண்டு பிஸ்னஸை அப்படி தான் 24 டீலர்ஸ் இருக்கிறாங்க எல்லா மாவட்டத்துலேயும்.
அந்த எலக்ட்ரிஷியனே வந்து ஒரு வியாபாரியாக மாறிடுவாங்க, பிஸ்னஸ் பண்ணிக்கிறாங்க. ரைட்டு, super super. ஸோ எலக்ட்ரிஷியன் யாரும் பார்க்குறீங்கன்னா கூட இந்த வீடியோ வந்து சேவ் பண்ணிடுங்க.
இப்போ உங்களுக்கு எலக்ட்ரிஷியன் நீங்கள் பார்த்த உடனே எலக்ட்ரிஷியன் கண்டிப்பாக சொல்கிறேன், என்கிட்ட வந்து ஆஃபர் கொட்டி கிடக்குது அவங்களுக்கு.
ஓகே ஓகே ஓகே, அந்த மாதிரி பண்ணுறீங்க.
அவங்க ரொம்ப பிரியமாக இருப்பாங்க. பானெக்ஸ் பண்ண என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆர்டர் பண்ண உடனேயுமே அவங்களுக்கு டவுட்டு தான் வரும் மெயினாக.
சரி, ஓகே,
ஒரு எலக்ட்ரிஷியன் தெளிவாக இருந்தாங்கன்னா கஸ்டமர் சாட்டிஸ்ஃபை ஆயிடும், அவ்வளோதான்.
சரி, ஓகே ஓகே. ஸோ நல்லபடியாக பண்ணுங்கள். கால் பண்ணவங்க நல்லா பெஸ்ட்டாக பிஸ்னஸ் பண்ணுங்கள்.
சூப்பராக பண்ணுவோம். கண்டிப்பாக
நெக்ஸ்ட்டு நம்ம உங்கள் வீடியோ பண்ணும்போது லைவாக பண்ணி காட்டுவோம். ஏன்னா இப்போ நான் உங்கள்கிட்ட ஒரு ப்ராடக்ட் நான் வாங்கியிருக்கேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
எங்கள் வீட்டில் நான் பண்ணுறத உங்களுக்கு நான் என்ன பண்ணுவேங்கன்னா BMW ஃபேமிலியில் பார்க்கலாம். கொஞ்சம் டைம் ஆகும், ஏன்னா என்னோடய டேங்க்கெல்லாம் வந்து நான் ஜாயின் பண்ணணும். ஸோ அதுலேயும் நான் உங்களுக்கு பண்ணி காட்டுறேன்.
ஆமாம், நிறைய ஆல்ட்ரேஷன்
ஏன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட்டு, கண்டிப்பாக உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப பெரிய அமௌண்ட்லாம் கிடையாதுங்க. நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன் 2 வருஷம் சர்வீஸ் வாரண்டி அமௌண்ட் வாங்கினா 3 வருஷமே உங்களுக்கு அமௌண்ட் வாங்க மாட்டாங்க.
3 வருஷமே அமௌண்ட் வாங்க மாட்டோம்.
ஸோ எனி ப்ராப்ளம் அவங்க சால்வ் பண்ணி தருவாங்க.
ஸோ ஒன் டைம் வாங்கி தான் பாருங்களேன். நம்மளோட தமிழ்நாடு சேர்ந்த ஒருத்தர் புதுசாக பிஸ்னஸ் பண்ணுறாரு, சப்போர்ட் கொடுங்க. உங்களோட சப்போர்ட்டு தான் அவரை வந்து அடுத்த லெவலுக்கு வேறு லெவலுக்கு கொண்டு போவோம். ஸோ சப்போர்ட் பண்ணி பாருங்கள், ஒன் டைம் சப்போர்ட் பண்ணுங்கள். நல்லா யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா அடுத்த ஆளுக்கு இந்த வீடியோவை ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஏன்னா அவரும் வந்து வியாபாரம் நான் இது பண்ணுறேங்க அப்படின்னு உங்களுக்கு காட்டுறாரு. உங்களுக்கு வாங்கியே நான் யாரும் வந்து வற்புறுத்த கிடையாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக
பிடிச்சிருந்தா வாங்க, வாங்கி யூஸ் பண்ணதுக்கப்புறம் நல்லா இருக்குன்னு தெரிஞ்சால் அடுத்த ஆளுக்கு நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுங்கள், அவ்வளோதான்.
எல்லார்ட்டையுமே சொல்லுங்கள். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிரதர், 2023லேருந்து எங்களுடைய டேட்டாவில் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆரம்பிக்கும் போது 10 பீஸில் நான் ஆரம்பித்தேன்.
ஓகே
இன்றைக்கி டேட்டாக்கு 4000 பீஸ் ஒரு வருஷத்துக்கு 4000 பீஸ்.
பா, 4000 பேர் சேல் பண்ணிட்டீங்க.
இந்த வருஷம் 6 மாதம் ஆயிடுச்சு, 2000 பீஸ் சேல்ஸ் பண்ணிட்டோம். இன்றைக்கி வாரண்டி கார்டு எடுத்து காமிக்கிறேன் பில்லிங்கில்.
Super super.
2000 piece sales ஆகி இன்னும் 6 மாதத்தில் 2000 இல்லை 2500 பீஸ்க்கே போகும்.
அந்த அளவுக்கு வளர்ந்துருக்கீங்க.
உங்கள் மூலியமாக 5000 பீஸ் வந்தாலும் சந்தோஷம்.
கண்டிப்பாக வரும். நல்லபடியாக பிஸ்னஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
மீண்டும் அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.